ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நாங்கள் இன்ஜின் வேலை பார்க்குறதுக்காக போனோம். அங்கே தான் பார்க்க போகிறோம். அங்கே உள்ள கடற்கரை திருச்செந்தூருக்கு அங்கிட்டு உள்ளது ஆலாந்தலைன்னு சொல்லுவாங்க, பெரிய ஆலாந்தலை. அங்கே வந்து தான் இன்ஜின் வேலை பார்க்குறதுக்காக போனோம். பாருங்கள், மீன் தட்டுறாங்க வலையிலேருந்து. சூடை மீன் தட்டுறாங்க வலையில். நல்லா சூடை பாடு வந்திருக்கு, அதான் சூடை மீன் தட்டுறாங்க வலையிலேருந்து. கோர் வச்சுருக்காங்க பாருங்க, கல் போட்டு கோர் கட்டியிருக்கு. அந்த கோருக்கு அங்கிட்டு தான் வந்து ஒரு ஆறு மாதிரி விட்டுருக்காங்க. அந்த ஆற்றுல வந்து பொத்துக்கிட்டு வரும் அந்த போட்டுக பூரா. அதிகமான விரிச்சலாக இருக்குது. அந்த விரிச்சலில் தான் பொத்துக்கிட்டு வராங்க. அது அந்த சூடை தட்டுறாங்க பாருங்க. கடல் நல்லா அமைதியாக கிடக்கு உள்ளே, அந்த கோருக்கு உள்ளே. அங்கிட்டு அந்த விரியுது பாருங்க கடை. பூரா வலைய வலை, எல்லா வலையும் இருக்குது. சூடை வலை, நெத்திலி வலை, நண்டு வலை எல்லாம் கிடக்கு. வியாபாரிகள் நிறைய வியாபாரி வந்திருக்காங்க. அந்த பாருங்க, வண்டியில் பாக்ஸ் பாக்ஸாக கட்டியிருக்கு. நிறைய வியாபாரிகள் வந்திருக்காங்க. அதில் ஏலம்லாம் விட்றாங்க. இந்த இருக்குது பாருங்கள், அதில் தான் ஏலம் விட்றது, மீனுங்கள்லாம் ஏலம் விட்றது. நம்ம இப்போ இன்ஜின் வேலை பார்க்குற கம்பெனிக்கு போகலாம். நல்ல பெரிய ஏரியாவாக தான் இருக்குது. இடம் பெருசு, நிறையா வீடுகள் இருக்குது. அந்த இன்ஜின் வேலை பார்க்குற சவுண்டுகள்லாம் கேட்குது பாருங்கள். மிஷின் வச்சு வேலை பார்க்குறாங்க. அப்படியே நம்ம உள்ளே போய் பார்ப்போம். வாங்க உள்ளே போகலாம். பாருங்கள், அது வந்து யமஹா இன்ஜினு, சுசுக்கி இன்ஜினு எல்லாமே வேலை பார்க்குறாங்க. ஆனால் வேலை பார்த்தாலும் சுத்தமாக இருக்குது. குயிக்காக ஒரு அரை மணி நேரத்தில் வேலை பார்த்துறாங்க. வேலை பார்த்து ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் ஓட விட்டு தான் தராங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.